இந்த பதிவில் நெத்திலி மீன் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நெத்திலி மீனை நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துடணும். சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற நெத்திலி மீனில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுறணும். மசாலா நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மீனில் கொட்டி நல்லா கலந்து விடுங்க. எல்லா மீன்லையும் படும்படியாக கலந்து விடுங்க. இப்போ எல்லா மீன்லையும் கலந்து விட்டாச்சு. கொஞ்ச நேரம் மீனில் மசாலா பிடிக்கட்டும், ஊற வைப்போம், அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து சூடு பண்ணுவோம். இப்போது கடாய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் விடுறோம் அந்த நெத்திலி மீனை பொரிக்கிறதுக்காக. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது நம்ம அந்த நெத்திலி மீனை எடுத்து பொரிக்கிறோம். அடுப்பை கம்மி பண்ணி வைங்க. மீன் நல்லா பொரியட்டும். கடாயில் மீன் ஒட்டாமல் இருக்க இந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு பக்கம் பொரிஞ்ச உடனே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு நல்லா பொரிச்செடுக்கணும். இப்போ பொரிஞ்சிட்டு பாருங்கள். நல்லா மீன் சிவத்து வரணும், ஆனால் கருகக்கூடாது. அடுப்பை கம்மி பண்ணி வைத்து நல்லா பொரித்தெடுக்க வேண்டும்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயாரிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக பூண்டு எடுக்கணும், கம்மியாக இஞ்சி எடுக்கணும். சுத்தம் செய்யுங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயார் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் கடுகு வருங்க. இப்போ வெந்தயத்தை வறுத்தெடுத்துருங்க. அடுப்பை கம்மி பண்ணி வைத்து வருங்க. இப்போது வறுத்தெடுத்துட்டோம். இதையும் பொடி பண்ணிடலாம். வெந்தயம் கடுகு பொடி செஞ்சு வச்சாச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் சாறு எடுக்கணும். எலுமிச்சம்பழம் சாறு எடுத்துட்டோம். இப்போது அந்த மீன் பொரிஞ்சதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டோம். இப்போ ஊறுகாய் தயார் பண்ணலாம். ஒரு கடாய் வைக்கிறோம். மறுபடியும் கடாய் சூடான உடனே எண்ணெய் விடுறோம். எவ்வளவு மீன் இருக்கோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விடணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போடுறோம். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கலந்து விடணும் எண்ணெயில்.
தேவையான அளவு மிளகாய் தூள் ஊறுகாய்க்கு போடுங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா கலந்து விடணும். கடாயில் மசாலா பிடிக்கக்கூடாது. கடுகு வெந்தயத்தூள், கடுகு வெந்தயம் ரெண்டும் பொடிச்சு வச்சுருக்கிறத நம்ம அதில் கொட்டி கலந்து விடுறோம். நல்லா கலந்து விடுங்க. பெருங்காயத்தூள் போடலாம். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்புறம் எலுமிச்சைப்பழம் சாறும் விட்டு கலந்து விடுங்க. எலுமிச்சை சாறு விடும்போது அது நுரை கடாயில் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக விடுங்க. அடுப்பை கம்மி பண்ணி வச்சு விடுங்க. விட்டுட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கிற மீனை போடுங்க. மீனை போட்டு நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுருங்க. இப்போ மீனெல்லாம் கலந்து விட்டுட்டோம். எண்ணெய் மீனை விட அதிகமாக இருக்கணும். அப்போ தான் மீன் ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ நுரையெல்லாம் வற்றி வரட்டும். நுரையெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டலாம். இப்போ நுரையெல்லாம் வற்றி வந்துட்டு பாருங்கள். இப்போ மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் கிடச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தோன்னா நீங்களும் செய்து பார்த்து பலனடைங்க. இப்போது நெத்திலி மீன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்து பலனடைங்க.